ஸ்ரீமத் பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச குருப்யோ நமஹ. அருணகிரி ஆனந்த பராபரனுக்கு அரோகரா. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு. அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையிலேறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவானுலோராட மதியாட வனசமாமியாராட நெடிய மாமனாராட வனசமாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் மயிலுமாடி நீயாடி வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.